மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றிய அரிய செய்திகளை தினம்தோறும் mariyannaikanapor சேனல் உங்களுக்கு தந்துட்டுருக்கு. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா, தினமும் வாட்ஸ்அப்பில் வேணும்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய பேர், ஊர் இதை கீழே போட்டிருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தினந்தோறும் உங்களுக்கு மாதாவை பற்றிய அருமையான செய்திகளை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். அன்பானவர்களே, இந்த வருகின்ற ஏழு வீடியோக்கள் மாதா திருத்தலங்களை பற்றி இருக்கும். இதுவரை நாம் கேள்விப்படாத திருத்தலங்களை பற்றி இருக்கும். அந்த வகையில் இன்றும் ஒரு மாதா திருத்தலம் ஆப்பிரிக்க நாட்டில் உள்ள திருத்தலம், அல்ஜியர்ஸ் அப்படின்ற நகரம் அல்ஜீரியா நாட்டில் இருக்குது. அந்த அல்ஜியர்ஸ் அப்படின்ற நகரத்தில் இருக்கின்ற மாதா ஆலயம், பசிலிக்கா ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா மாதா ஆலயம்னாவே, மாதா திருத்தலங்கள்னாவே உடனே நமக்கு டக்குன்னு வர்றது பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் இருக்கிற லூர்ஸ், அப்புறம் போர்ச்சுகலில் இருக்கிற ஃபாட்டிமா, மெக்சிகோவில் இருக்கிற குவாடலூப், இந்த மாதிரி தான் நமக்கு தெரிஞ்ச திருத்தலங்களாக வரும். ஆனால் அதே போல் மக்கள் ஏராளமாக போயிட்டுருக்கிற திருத்தலங்கள் ஆப்பிரிக்காவில் இருக்குது. இந்த தொடரில் பார்த்திங்கன்னா ஏழு திருத்தலங்கள் பசிலிக்காவை நம்ம பார்க்க போகிறோம். அது ஏழுமே ஆப்பிரிக்காவிலிருந்து தான் நம்ம காமிக்க போகிறோம். அப்படி இன்றைக்கு நாம் ஆப்பிரிக்க நாட்டில் உள்ள, ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள அல்ஜீரியா நாடு, அது ஒரு முஸ்லீம் நாடு. அந்த நாட்டினுடைய நகரம் அல்ஜியர்ஸ். அங்கே இருக்கிற மாதா ஆலயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதா கோயில் எப்படி ஆர அழைக்கப்படுதுன்னா ஆப்பிரிக்க அன்னை பசிலிக்கா அப்படின்னு அழைக்கப்படுது. Basilica of Our Lady of Africa அப்படின்னு அழைக்கப்படுது. ஆப்பிரிக்க நாடு, ஆப்பிரிக்க கண்டம் இருண்ட கண்டம்னுவாங்க, டார்க் கான்டினென்ட். ஏன்னா கல்வி அறிவு இல்லை, நாகரிக வளர்ச்சி இல்லை, எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் அங்கே இல்லை. மிக பழமையான ஆப்பிரிக்க இன மக்கள் தான் இருப்பாங்க, நாகரிகம் இல்லாதவங்க, மனுஷனை மனுஷன் அடித்து கொன்று சாப்பிட்றக்கூடிய கூட்டமெல்லாம் அங்கே இருக்குது. எந்த ஒரு ஒரு வளர்ச்சியுமே இல்லாத காடுகள் நிறைந்த கண்டமாக இருக்குது ஆப்பிரிக்க கண்டம். அந்த கண்டத்தில் மாதா நிறைய திருத்தலங்களை கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஒரு திருத்தலம் தான் இந்த ஆப்பிரிக்க நாட்டுடைய அல்ஜியர்ஸ் திருத்தலம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஆண்டு இந்த ஆப்பிரிக்க அன்னை பஸ்லிக்கா திறக்கப்பட்டது. அல்ஜீரியா ஒரு முஸ்லீம் நாடாக இருந்தாலும் அங்கே பார்த்திங்கன்னா கத்தோலிக்கம் இருக்குது, மாதா பக்தி அதிகமாக இருக்குது. மத சகிப்புத்தன்மைக்கு மிகச்சிறந்த உதாரணமாக இந்த அல்ஜீரிய நாடு இருக்குது. ஏன்னா முஸ்லீம் பெரும்பான்மையான மக்கள் முஸ்லீம் மக்கள். அங்கே இவ்வளோ பெரிய பஸ்லிக்கா, இவ்வளோ புதுமைகள் செய்கிற ஒரு, இப்போ நம்ம வேளாங்கண்ணி மாதிரி வச்சுக்கோங்க, அங்கே அப்படி ஒரு பெரிய திருத்தலம் அங்கே பசிலிக்கா ஆலயம் அங்கே இருக்குது. இந்த எப்படி இந்த மத சகிப்புத்தன்மைக்கு அடையாளமாக இந்த ஆலயம் இருக்குதுன்னா, ஆல்டர் இருக்கு இல்லைங்களா, பீடம், அந்த பீடத்துக்கு பின்புற சுவற்றில் நீங்கள் படத்தில் கூட பார்ப்பீங்க. இப்போ பின்புற அந்த டூம் இருக்கும் மேலே, அது கீழே பார்த்தீங்கன்னா செவற்றில் என்ன எழுதிங்கன்னா, ஆப்பிரிக்க அன்னையே எங்களுக்காகவும் முஸ்லீம்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும் அப்படின்ட்டுன்னு அதில் போட்டிருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மக்கள் மாதாவை நோக்கி வராங்கன்றது கண்கூட அங்கே பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மற்ற அங்கே அப்போ வந்து ஒரு குண்டு வெடிப்புக்கு ஆளானுச்சு அந்த ஆலயம். பிறகு ரெண்டாயிரத்தி மூன்றில் பூகம்பத்துக்கு ஆளாகி சிதைவு பெற்றது. இருந்தாலும் அது புதுப்பொலிவோடு கட்டப்பட்டு மறுபடியும் வழிபாட்டுக்கு திறந்து விடப்பட்டது. மாதா சுருவம் பார்த்திங்கன்னா வெண்கலத்தால் ஆனது. ஆனால் முழுக்க முழுக்க அப்படியே கருப்பாக இருப்பாங்க. பிளாக் மடோனா அப்படின்வாங்க மாதாவை, கருப்பு மாதா அப்படின்வாங்க. அந்த சுருவம் முழுசுமே பார்த்திங்கன்னா அப்படி முழுசாக கருப்பாகவே இருக்கும். அல்ஜீரிய மக்கள் பார்த்திங்கன்னா மாதாவை லல்லா மிரியம் அப்படின்னு சொல்கிறாங்க, அல்ல அல்லது ஆப்பிரிக்காவின் எஜமானி மடோனா ஆப்பிரிக்கா அப்படின்ற பேர்லையும் மாதாவை அழைக்கிறாங்க. இரண்டு பெண்களின் நன்றி அறிதலுக்காக இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்குது, இந்த பசிலிக்கா. ஒன்று மார்கரெட் பெர்கர், ரெண்டாவது அகாரித்தே சின்குன் அப்படின்ற இரண்டு பெண்மணிகள். அவங்க தான் இந்த ஆலயத்துக்கு நன்கொடை கொடுத்து அவங்க கட்டுறாங்க. இந்த ரெண்டு பேரும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறு முதல் அறுபத்தி ஆறு வரை ஆயராக இருந்த பவி என்பவரிடம் அனுமதி பெற்று இந்த ஆலயத்தை கட்டுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் கர்தினால் லேவிகரி அதை திறந்து வைக்கிறார். ஆரம்பம் முதலே இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கடல் பயணிகளுக்கும் வேறு நாடுகளுக்கு நற்செய்தி அறிவிக்க செல்பவர்களுக்கும் போர் வீரர்கள், சிறை கைதிகள், நோயாளிகள் என அனைவரையும் அரவணைக்கும் ஆலயமாக இருக்குது. இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கடல் பக்கத்திலே கடல், கடல்லேருந்து ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் உயரத்தில் ஒரு சிறிய உயரமான இடத்துல இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. அப்போ பார்த்திங்கன்னா கடலில் போகிறவங்க எல்லாம் மாதாவை பார்த்து ஜபம் செஞ்சுட்டு நல் பயணம் கொடுங்க அப்படின்ட்டு வேண்டிட்டு போகிறாங்க.
ஏராளமான மக்கள், முஸ்லீம் மக்கள் மாதாவை நோக்கி திருப்பயணமாக வராங்க. அதுதான் நாங்கள் ஸ்பெஷாலிட்டி. இப்போ மாதா அவங்க ஒரு நம்பிக்கையில் இருக்கிறவங்க, வேறு மதம் இஸ்லாமியர்கள். ஆனால் அந்த இஸ்லாமிய மக்கள் மாதாவை ரொம்ப ரொம்ப மரியாதை செலுத்துகிறவங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா குரானில் கூட எல்லோரும் சொல்லுவாங்க, குரானில் ஒரே ஒரு பெண்ணுக்கு தான் ஒரு முழு அதிகாரமும் இருக்குது. அந்த பத்தொன்பதாவது அதிகாரம் குரானில் இருக்கிறது மிரியம் அப்படின்ற தலைப்பில் மாதாவை பற்றி. அந்த ஒரே ஒரு பெண், அது மாதா குறிப்பிடப்படுகின்ற ஒரு பெண்ணுக்காக ஒரு அதிகாரம் இருக்குதுன்னா அது மாதாவுக்காக தான். அப்போ அவங்களும் கூட மாதாவை ரொம்ப நம்பி வந்து அங்கே வேண்டுறாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா பல்வேறு மத தலைவர்கள் அங்கே ஆலயத்துக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்ட்டுன்னு அவங்கவுங்க மக் மதத்து மக்களுக்கு தடையெல்லாம் போடுறாங்க. ஆனால் எல்லாத்தையும் மீறி மாதாவிடம் வருகிறார்கள் அந்த அல்ஜீரிய மக்கள். இன்னும் உலகம் முழுசும் இருந்து அங்கே போகிறாங்க. இங்கே ஒரு புதுமை நடந்துச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்தில் கர்தினால் லேவிகரி ஆப்பிரிக்க அன்னையின் மறைபரப்பு சகோதரிகள் சபை அப்படின்ட்டு இருக்கு, Missionary Sisters of Our Lady of Africa. அது ஒரு சிஸ்டருங்க, அருட்சகோதரிகள் நடத்துகின்ற ஒரு சபை. அதை வந்து என்ன பண்ணலாம், மூடிடலாம், அதை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறார். இதை கேள்விப்பட்ட அந்த சிஸ்டருங்க, அருட்சகோதரிகள் ரொம்ப கவலைப்பட்டு மாதாட்ட வேண்டுறாங்க, மாதாவே எங்கள் சபையை அவங்க மூடக்கூடாது மறை மாவட்டத்தில், எப்படினாச்சும் எங்களுக்கு இந்த உதவி செய்யுங்க, எங்களுக்கு நாங்கள் இந்த சபை இந்த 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 இடத்துல எழுந்து தொடர்ந்து பணி செய்யணுன்ட்டு மாதாட்ட வேண்டுறாங்க. ஆனால் அதே போல் மாதா அவங்கள ஆசீர்வதித்து அந்த ஆயருடைய எண்ணத்தை மாற்றி சபையை நடத்திக்கிறதுக்கு அவர் உத்தரவும் கொடுத்துட்டார், தடை போடல் நடத்திக்கிங்க அப்படின்ட்டார். அப்போ அங்கே இருக்கிற அந்த சுரூபம் மதர் ஹவுஸ், அங்கே இருக்கிற மாதாவிடம் வேண்டி அது கிடைச்சதுனால அந்த சுரூபத்தை இன்றைய வரைக்கும் அந்த சிஸ்டர்ஸுடைய மதர் ஹவுஸ் தலைமை இடத்துல அங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவர் லேடி ஆஃப் ப்ராமிஸ் அப்படின்ட்டு மாதா வாக்களித்த அன்னை எங்களுக்கு வாக்களித்தாங்க, இது இது வந்து மூடப்படாது, உங்களுடைய சபை நடக்கும் அப்படின்ட்டு வாக்களித்ததுனால் அந்த அன்னைக்கு வாக்களிப்பு அன்னை, அவர் லேடி ஆஃப் ப்ராமிஸ் அப்படின்ட்டுன்னு அவங்க கொண்டாடினாங்க அந்த சிஸ்டர்ஸ். இப்படி அருமையான ஒரு திருத்தலமாக, பசலிக்கா ஆலயமாக இந்த ஆப்பிரிக்க அன்னை ஆலயம் அல்ஜீரிய அல்ஜியர்ஸ் ந நகரம் அல்ஜீரிய நாட்டில் இருக்கின்ற ஒரு திருத்தலமாக இருக்குது. அன்பானவர்களே, இன்னும் இது போன்ற தெரியாத அறியாத பசலிக்கா ஆலயங்களை பற்றி நாம் இந்த வருகின்ற ஏழு வீடியோக்களிலும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.